இரேமியாவின் புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை கத்தாவே எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தள்ளும் எங்கள் நிந்தையை நோக்கிப் பாரும் எங்கள் சுதந்திரம் அந்நியர் வசமாகவும் எங்கள் வீடுகள் புற தேசத்தார் வசமாகவும் தாண்டி போயின திக்கற்றவர்களானும் தகப்பன் இல்லை எங்கள் தாய்கள் விதவிகளைப் போல இருக்கிறார்கள் எங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்கி குடிக்கிறோம் எங்கள் பிறகு விலைக்கிரையமாய் வருகிறது பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகிறது நாங்கள் உழைக்கிறோம் எங்களுக்கு இலை இல்லை அப்பத்தால் திருப்தி எகிப்தியருக்கும் அசிரியருக்கும் எங்களை கையளித்தோம் எங்கள் பிதாக்கள் பாவம் செய்து மாண்டு போனார்கள் நாங்கள் அவர்களுடைய அகிரமங்களை சுமைக்கிறோம் அடிமைகள் எங்களை ஆளுகிறார்கள் எங்களை அவர்கள் கையிலிருந்து விடுவிப்பார் இல்லை வனாந்தரத்தில் இருக்கிற பட்டயத்தினால் பிராண மோசத்துக்கு ஏதுவானவர்களாய் எங்கள் அப்பத்தை தேடுகிறோம் பஞ்சத்தின் கொடுமையினால் எங்கள் தோல் அடுப்பம் கரையை போல் கருத்து போயிற்று சியோனில் இருந்த ஸ்திரீகளையும் யூதா பட்டணங்களில் இருந்த கன்னிகைகளையும் அவமானப்படுத்தினார்கள் பிரபுக்களுடைய கைகளை அவர்கள் கட்டி அவர்களை ஏற தூக்கினார்கள் முதியோரின் முகங்கள் மதிக்கப்படவில்லை வாலிபரை ஏந்திரம் அரைக்க கொண்டு போகிறார்கள் இளைஞர் விறகு சுமந்து இடறி விழுகிறார்கள் முதியோர்கள் வாசல்களில் உட்கார்கிறதும் வாலிபர் கிண்ணறங்களை வாசிக்கிறதும் நின்று போயிற்று எங்கள் இருதயத்தின் கலிகூறுதல் ஒளிந்து போயிற்று எங்கள் சந்தோஷம் துக்கமாய் மாறிற்று எங்கள் தலையிலிருந்து கிரீடம் விழுந்தது ஐயோ நாங்கள் பாவம் செய்தோமே அதனால் எங்கள் இருதயம் பலற்றமாயிற்று அதீ எங்கள் கண்கள் இருண்டு போயின பாழாய் கிடைக்கிற சியோன் மலையின் மேல் நரிகள் ஓடி திரிகிறது கர்த்தாவே நீர் எஞ்செஞ்சைக்கும் இருக்கிறீர் உங்களுடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறையாக நிலை நிற்கும் தேவிரீர் எஞ்செஞ்சைக்கும் எங்களை மறந்து நெடுங்காலமாக எங்களை கைவிட்டிருப்பதென்ன கர்த்தாவே எங்களை உன்படத்தில் திருப்பிக் கொள்ளும் அப்பொழுது திரும்புவோம் பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும் எங்களை முற்றிலும் வெறுத்து விடுவீரோ எங்கள் பேரில் கடும் கோபமாய் இருக்கிறீரே புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் முடிந்தது